தேர்தல் வாக்குறுதி கொடுத்த கொடுத்ததற்காக நன்றி தெரிவித்து தமிழக விவசாயிகள் நன்றி தெரிவித்து ஒரு முதல்வரை பாராட்டியிருக்கார்கள். இங்கே கிடையாது, நீங்கள் நினைக்கிற மாதிரி. இது எங்கன்னா வந்து சத்தீஸ்கர் மாநிலம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து தேர்தலில் பொறுத்த வரைக்கும் நாங்கள் வெற்றி பெற்றால் நெல் ஒரு குவிண்டாலுக்கு மூவாயிரத்தி நூறு ரூபாய் தருவது என்று வாக்குறுதி கொடுத்திருந்தது பாஜக அரசு. அதே போல வந்து தேர்தலில் வெற்றி பெற்ற உடனே அதோட முதல்வர் விஷ்ணு தியோ சாய் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இப்போ அறிவிச்சிருக்காரு, ஒரு குவிண்டால் ஒன்றுக்கு மூவாயிரத்தி நூறு ரூபாய் தருகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேள்விப்பட்ட தமிழக விவசாயிகள் அவரை நேரடியாக சந்தித்து மகிழ்ச்சியை தெரிவித்திருக்காங்க. இந்தியாவிலேயே நீங்கள் வந்து மட்டும்தான் முதல் முறையாக அந்த மாதிரி ஒரு முன்மாதிரி செயல்பட்டிருக்கீங்க. இதனால வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அது ஒன்று புள்ளி ஐம்பது கோடி டன் டன் நெல் கொள்முதல் செய்ய செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் வந்து விவசாயிகளோட மகிழ்ச்சி இருக்கும். இதே மாதிரி விஷயம் எங்கள் தமிழ்நாட்டில் நடந்தால் கண்டிப்பாக நாங்கள் பாராட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஏக்கத்தையும் தெரிவித்து வந்திருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். தேசியவாதி அறிவித்தார், ஆதார விலையை உயர்த்தி தரப்படும் தேர்தல் வாக்குறுதியாக வைத்தார்கள். தேர்தல் வாக்குறுதியை ஜெயிச்சுடனே தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றினார்கள். இங்கும் ஒரு திராவிட மாடல் அரசு இருக்கு. அந்த அரசு இதே போலதான் தேர்தலில் பல வாக்குறுதிகளை அள்ளி வீசினார்கள். இன்றளவும் புத்தக அளவுல இருக்கு,
இன்று கூட எதிர்பார்த்தோம் கேஸுக்கு மானியம் கிடைக்கும் என்று.
கிடைக்கும் தரல. அதனால எல்லாமே வந்து நம்ம வந்து சொல்றதோட சரி. ரொம்ப கேட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா உடனே மத்திய அரசு போய் சொல்லிடுவாங்க, இது ஏன்டா நீ செய்யல, இல்ல அவன் அடிச்சுட்டான் டீச்சர் அப்படின்னு, ஏன்டா நீ படிக்கல டீச்சர், அவன் புஸ்தகத்தை கிழிச்சிட்டான், இப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கூல் பிள்ளை மனப்பான்மையிலேயே இருக்கிற மாதிரி இருந்து கொண்டு மக்களை ஏமாற்றுவது, இதுதான் திராவிட மாடல். சோ அதனால திராவிட மாடல்ல போயிட்டு விவசாயிகள் போயிட்டு அவங்க எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது விவசாயிகளுடைய தவறு அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னைக்கு பாருங்க, சத்தீஸ்கர்ல எல்லா அதுவும் இது இன்னொரு விஷயம், திராவிட மாடல் இன்னொன்னும் செய்யும், அதை நான் இங்க சொல்ல விட்டேனே. இதை எதிர்த்து போராடினா அவங்கள குண்டர் சட்டத்துல கைது செஞ்சிரும், உடனே கைது செஞ்சிரும்.
நிச்சயமாக
இப்ப கூட எனக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னா, இப்ப சத்தீஸ்கர் வரைக்கும் போய் பாராட்டு தெரிவிச்சிருந்த விவசாயிகள் மேல என்னதான் நடவடிக்கை எடுப்பாங்களான்னு தெரியல. ஏன்னா நீங்க பாருங்க, ரோட்ல ஏதோ ஒரு பொம்பளை டீ குடிக்கும் பொழுது இந்த கவர்மெண்ட்டை திட்டி ஏதோ பேசிச்சு. பேசினோடனே அது ஏதோ ஒருத்தன் வீடியோவா எடுத்து போட்டான்னு அந்த பொம்பளைய தேடி தேடி பிடிச்சி போலீஸ்காரங்களுக்கு என்ன வேலைன்னு பாத்துக்கோங்க, ஏதோ பெரிய குற்றம் பண்ண மாதிரி தேடி தேடி அந்த லேடியை பிடிச்சி கைது பண்றதுக்கு போனா கிளம்புனாங்க. அந்த மாதிரி நீங்க வந்து சொன்னா கூட இன்னைக்கு பாவம் இவங்க போய் செஞ்ச விவசாயிகளை என்ன பாடுபடுத்த போறாங்களோ தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கணும். அதே போல இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஃபெசிலிட்டி பாசன அளவுல அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து இன்னைக்கு சத்தீஸ்கர்ல நெல் கொள்முதலை வந்து, அதாவது நெல் உற்பத்தியை வந்து அதிகரிச்சிருக்காங்க.
அதே போல எவ்வளவு நெற்குவி அதாவது நெல் கொள்முதல் நிலையங்களை வந்து சரியான முறையில நிறுவி அந்த கொள்முதல் நிலையங்களுக்கு வரக்கூடிய நெல்களை வந்து ஆள் வாங்கி அதை வந்து இது பண்ணி ஊக்குவிச்சிருக்காங்க அரசு, விவசாயிகள். ஆனா அதே நேரத்துல இங்க என்ன சொன்னாங்க, தமிழகத்துல கொள்முதல் நிலையத்துக்கு லாரிகளுடைய பற்றாக்குறை எல்லாத்தையும் கணக்குல காமிச்சு நெல் கொள்முதலே இவங்க பெரிய அளவுல பண்ணல. அதையும் நம்ம இங்க பாக்குறோம். விவசாயிகள் பல கோரிக்கைகளை வைத்து இங்க வந்து பல போராட்டங்கள் நடத்துனாங்க. ஆனா அந்த விவசாயிகளுடைய எந்த கோரிக்கைகளுமே இங்க வந்து நிறைவேற்றவே படல. ஆனா என்ன பண்ணுவாங்க, இதே விவசாயிகளை வைத்துக்கொண்டு அரசியல் செய்வதை மட்டும் தெளிவா செய்வாங்க. விவசாயம் மட்டும் கிடையாது, எல்லாருமே ஆசிரியர்கள்னா அந்த நேரத்துக்கு ஆசிரியர்களை வச்சு அர எலெக்ஷன் டைம்ல ஆசிரியர்களுக்கு தேவையானதை கொடுத்து ஆசிரியர்களை வச்சு ஓட்டு போட வச்சு ஜெயிச்சிருவாங்க. அப்புறம் அவங்கள கண்டுக்க மாட்டாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களா அதேதான், எல்லாமே அந்த சங்கத்தை வச்சு இவங்களுக்கு வேணுங்கிற மாதிரி பண்ணிட்டு அப்புறம் அவங்களை கழட்டி விட்டுறது. இது திராவிட மாடல். ஆனா இன்னைக்கு தேசிய மாடல் எப்படி அப்படின்னா, எதை நாங்கள் வாக்குறுதியாக வைத்தோமோ அதை நிறைவேற்றி இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கையில ஒரு மலர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். எதுக்கெடுத்தாலும் நாங்க தான் முன்மாதிரி அரசு, முன்மாதிரி அரசு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசு விவசாயிகளுக்கு துரோகம் செய்திருக்கிறது. இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய இன்னைக்கு போய் அந்த பாராட்டிய அந்த விவசாயிகள் இந்த விஷயத்தை ரொம்ப தெளிவா புரிஞ்சிட்டு இருக்காங்க. சோ இன்னைக்கு இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லி புரிஞ்சிட்டதனுடைய காரணத்தினால அவங்க போய் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இதுதான் ஒரு முன்மாதிரியான விவசாயிகளை போற்றக்கூடிய ஒரு அரசு, அதனால நாம வந்து அவர்களுக்கு நம்ம பாராட்டு தெரிவிப்போம். அந்த பாராட்டு தெரிவிக்கிறது மூலமாவது இந்த தமிழக அரசுக்கு ஏதாவது ரோஷம் வந்து விவசாயிகளுடைய வாழ்க்கையில ஏதாவது செய்யுமா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில தான் இன்னைக்கு போய் அதை அவங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன். ஆனா இதை வந்து தமிழக அரசு எல்லாரும் இந்த கருத்து சுதந்திரத்தை பத்தி அதிகமா பேசக்கூடியது இந்த தமிழக அரசு தான். ஆனா இந்த இதுக்கு கூட உம் என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரு ஏன்னா இது ஒரு ஹிட்லர் ஆட்சி இன்னைக்கு இங்க இருக்கிறது, ஒரு பாசிச அரசு. அந்த விவசாயிகளை என்ன செய்வார்கள் என்று நமக்கு தெரியல, அது பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ஆனா இதுதான் உண்மையான விவசாயிகளுக்கு செய்யக்கூடிய ஒரு அரசு, அதுதான் ஒரு தேசிய அரசு அப்படிங்கிறத இன்னைக்கு காமிச்சிருக்காங்க எடுத்து. சோ தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற விவசாயிகளும் இதை புரிந்து கொள்ள வேண்டும். எதை மாடலாக இருக்க வேண்டும், எந்த அரசு இருந்தால் எல்லா துறையும் விளங்கும். சும்மா நாங்க தான் முன்னாடி நாங்க தான் முன்னாடி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது இல்ல விஷயம். உண்மையிலேயே மக்களுக்காக பணியாற்றக்கூடிய செயலாற்றக்கூடிய அரசு எது? நான் அப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா மட்டும் போதாது அப்படிங்கிறது இன்னைக்கு மற்ற விவசாயிகளும் தமிழகத்தில் உள்ள நிலைமையை புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கிறேன்.